எப்போ கேட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, தூக்கத்திலிருந்து எழுப்பி கேட்டாலும் சரி, BJPயோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அந்த பெட்டி கழட்டி விட்டாச்சு. அதனால வந்து இனிமே வந்து அந்த பெட்டியை வந்து என்ஜினோட சேர்க்கிற அந்த ஒரு எண்ணமே கிடையாது. அது கழட்டி விட்டது விட்டது தான். Annamalai பொறுத்தவரை இப்போ ஒரு தன்னுடைய ஏற்கனவே நம்முடைய துணை பிரதமர் சொன்னது போல தன்னை முன்னிலைப்படுத்துறார் அவருடைய BJP, அது அவருடைய கட்சியினுடைய விஷயம், அது அதுக்குள்ள நான் போக விரும்பல. BJP வந்து முன்னிலைப்படுத்தல, அது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடக்காத விஷயத்த இந்த மாதிரி வந்து ஒரு சொல்லி திசை திருப்பலான்னு சொன்னா கண்டிப்பா வந்து அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அதே போல வந்து தொண்டர்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பா அந்த அவருடைய பாணி எப்படின்னு தெரியும். அதாவது நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வைன்னு அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாங்க ஒன்றும் வந்து Annamalai மாதிரி ஊழ கும்பிடு போட்டு அண்ணே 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 அண்ணேன்னு சொல்லி ஊழ கும்பிடு போடுற ஆள் இல்லை. அதனால ஊழ கும்பிடு போட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது ஏமாற்றி இங்க கால் ஊன்னு நினைச்சு எது வேண்டுமானாலும் சொல்லலாம் நினைத்தால் அது வந்து விழலுக்கு இறைத்த நீர் போல, விழலுக்கு இறைத்த நீர் போல அது வீணாதான் முடியும். அதனால ஒரு பிரயோஜனம் வரப்போதில்லை. கத்துறவங்க கத்திக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.